இரண்டாம் நிலை அல்லது புற அமைவு நிணநீரிய உறுப்புகளை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்புகளில் பார்த்தீங்கன்னா எதிர்பொருள் தூண்டிகள், அதாவது ஆன்டிஜன் இருக்கு இல்லையா, அது வந்து ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதுனால அவற்றோடு முதிர்ந்த லிம்போசைட்டுகள் எளிதில் வினை புரியக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணீரல், நிணநீர் முடிச்சுகள், குடல்வால், வயிற்றுக்குடல் பாதையில் உள்ள பேயர் திட்டுகள், டான்சில்கள், அடினாய்டுகள், மால்ட் அப்படின்னா கோழை படலம் சார்ந்த நிணநீரிய திசுக்கள், கால்ட் அப்படின்னா குடல் சார்ந்த நிணநீரிய திசுக்கள், பால்ட் மூச்சுக்குழல் சார்ந்த நிணநீரிய திசுக்கள். இது எல்லாமே இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்புகளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நாம லிம்ப் நோடை பற்றி பார்க்கலாம். இந்த லிம்ப் நோடு பார்த்தீங்கன்னா சிறிய அவரை விதை வடிவம் போன்ற தோற்றத்தில் இருக்கும். இது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது. இது திசு இடைவெளியில் நுழைகின்ற எதிர்பொருள் தூண்டியை அழிக்கக்கூடிய ஒரு முதல் அமைப்பாக இருக்கும். இந்த நிணநீர் முடிச்சுகள் நிணநீர் திரவத்துடன் வருகின்ற பொருட்களை வந்து வடிகட்டி பிடிக்க உதவுது. ஓகேங்களா? ஸோ இது எதனால் வந்து ஆக்கப்பட்டிருக்கும் அல்லது நிரப்பப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ரோஃபேஜ்கள் மற்றும் லிம்போசைட்டுகள் போன்ற வெள்ளை அணுக்களால் தான் இந்த நிணநீர் முடிச்சு வந்து நிரம்பியிருக்கும். உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான நிணநீர் முடிச்சுகள் வந்து பரவியிருக்கும். இது ஒன்றுடன் ஒன்று நிணநீர் நாளங்களால் இது இணைக்கப்பட்டிருக்கும். நிணநீர் அப்படிங்கிறது தெளிவான ஒளி ஊடுருவக்கூடிய நிறமற்ற ஓடக்கூடிய மற்றும் செல்லுக்கு வெளியே காணப்படும் திரவ இணைப்பு திசுதான். ஓகேங்களா? நிணநீர் முடிச்சுகளின் வழியாக நிணநீர் வந்து பாய்ந்து வரும்போது அந்த எதிர்பொருள் தூண்டி பொருட்களை வந்து வடிகட்டி பிடித்து அந்த விழுங்கு செல்கள் இருக்கும் இல்லையா, பாகோசைட் செல்கள், அந்த விழுங்கு செல்கள், நுண்பை செல்கள் மற்றும் விரல் அமைப்புடைய டென்டிரைட்டிக் செல்கள் ஆகியவற்றால் வந்து இந்த எதிர்பொருள் தூண்டி வந்து அழிக்கப்படுது. புரியுதுங்களா? கார்டெக்ஸ், பாரா கார்டெக்ஸ் மற்றும் மெடுல்லா ஆகிய மூன்று அடுக்குகள் நிணநீர் முடிச்சுல இருக்கும். வெளி அடுக்கான கார்டெக்ஸ்ல பி லிம்போசைட்டுகள், மேக்ரோஃபேஜ்கள், நுண்பை டென்டிரைட்டிக் செல்கள் ஆகியவை இருக்கும். கார்டெக்ஸுக்கு கீழே உள்ள பகுதி தான் பாரா கார்டெக்ஸ் அப்படிங்கிற பகுதி. இதுல ஏராளமான டி லிம்போசைட்டுகள் மற்றும் விரல் அமைப்பு கொண்ட டென்டிரைட்டிக் செல்கள் ஆகியவை இருக்கும். மெடுல்லாவின் உட்பகுதியில பார்த்தீங்கன்னா குறைந்த அளவிலான பி லிம்போசைட்டுகள் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இதில் பெரும்பாலானவை எதிர்பொருள் மூலக்கூறுகளை உற்பத்தி செய்யும் பிளாஸ்மா செல்கள் தான் இங்க அதிகமா இருக்கும். ஓகேங்களா? நிணநீர் முடிச்சு பகுதிகளான கார்டெக்ஸ், பாரா கார்டெக்ஸ் மற்றும் மெடுல்லா பகுதி வழியாக இந்த நிணநீர் மிக நிதானமா பொறுமையா செல்லும் பொழுது விழுங்கு செல்கள் மற்றும் டென்டிரைட்டிக் செல்கள் நிணநீர் வழியாக வரும் எதிர்பொருள் தூண்டிகளை வடிகட்டும். ஓகேங்களா?
நிணநீர் முடிச்சை விட்டு நிணநீர் வந்து வெளியேறும் போது அந்த நிணநீர் முடிச்சுகளுக்கு உள்ள நுழைந்த அந்த எதிர்பொருள் தூண்டிகளுக்கு எதிரான மெடுல்லாவின் பிளாஸ்மா செல்கள் சுரந்த ஏராளமான எதிர்பொருட்களை தன்னுடன் எடுத்துச் செல்லும். இந்த லிம்போசைட்டுகளின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் போது தடைக்காப்பு துலங்களை ஆற்றலுடன் செயல்படுத்தும் போதும் நிணநீர் முடிச்சுகள் வந்து வீங்குவதை நாம தெளிவா பார்க்க முடியும். இந்த வீக்கம் தான் நோய் தொற்றின் அறிகுறியாகவும் கருதப்படுது. உடலெங்கும் அந்த நிணநீர் முடிச்சுகள் பல குழுக்களா இருக்கு. அடிக்கடி வீங்கக்கூடிய அந்த நிணநீர் முடிச்சுகள் பார்த்தீங்கன்னா கழுத்து, கீழ்த்தாடை, கக்கங்கள், அதாவது அண்டர் ஆர்ம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி மற்றும் தொடை இடுக்கு ஆகிய பகுதிகளில் தான் அதிகமாக காணப்படும். இது இன்னும் எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில சமயங்களில் பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடியதான் எனக்கு நெறி கட்டிட்டு ஒரே ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெறி கட்டுறது தான் வீக்கம் அப்படிங்கிறது. அது பொதுவாக எங்கே வெளிப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதி, கீழ்த்தாடை பகுதி, அக்கிள் பகுதிகளில், அப்புறம் தொடை இடுக்கு பகுதிகளெலாம் ஏற்படும். ஸோ இது ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் தொற்று கிருமி வந்து நம்ம உடலுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது அதை எதிர்க்கிறதுக்காக லிம்போசைட்டுகளின் எண்ணிக்கை அதிகரித்து அந்த தடைக்காப்பு துலங்கள், அதாவது அந்த நோய் தொற்று கிருமிக்கு எதிராக அது ரொம்ப ஆற்றலோட போராடிட்டு இருக்கும். புரியுதுங்களா? அந்த கிருமி அழிக்கிறதுக்காக. ஸோ அப்படி செயல்படும் பொழுது தான் இந்த நிணநீர் முடிச்சுகள் வந்து வீங்கிறத நாம தெளிவாக பார்க்க முடியும். அதான் நம்ம நெறிக்கட்டுதல் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த வீக்கம் தான் அந்த நோய் தொற்றின் அறிகுறியாக நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏற்படக்கூடிய அந்த ஃபீவர், இப்போது நம்ம ஃபீவர் கூட அதில் ஏற்படக்கூடிய வெப்பம் கூட அந்த நோய் தொற்று கிருமிகளுக்கு எதிராக அழிக்கக்கூடிய வேலையை செய்யும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான அந்த வெப்பம் கூட அழிக்கிறதுல போராடும். அதுதான் நம்ம நெறி கட்டிட்டு ஃபீவராக இருக்கு அப்படின்னு சொல்றது. இப்போ புரியுதுங்களா? இப்போ இந்த லிம்ப் நோடு, அதாவது நிணநீர் முடிச்சோட அமைப்பு பார்க்கலாம். ஸோ இந்த வழியாக தான், அதாவது உட்புகும் நிணநீர் குழல், இதன் வழியாக தான், இந்த குழல் வழியாக தான் அந்த நிணநீர் வந்து உள்ளே போகும். ஸோ இந்த குழிவுகள், மேண்டில், நுண்பை, கார்டெக்ஸ், பாராகார்டெக்ஸ், மெடுலா, இந்த மூன்று அடுக்குகள் தான் இந்த லிம்ப் நோடோட முக்கியமான அடுக்குகள். ஓகேங்களா? அடுத்து அந்த நிணநீர் உள்ள புகுந்துச்சு இல்லையா, அது வெளியேறக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா அந்த வெளியேறும் நிணநீர் குழல், இதன் வழியாக தான் அந்த நீர் வந்து வெளியேறும். ஓகேங்களா? பேயர் திட்டுகள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீள்வட்ட வடிவத்துல தடித்து காணப்படக்கூடிய ஒரு திசு. இது மனிதன் மற்றும் முதுகெலும்பு உயிர்களில் சிறுகுடலில் உள்ள அந்த கோழையை சுரக்கும் படலத்துல தான் புதைந்திருக்கும். பேயர் திட்டுகள் அப்படிங்கிறது பொதுவா மேக்ரோஃபேஜ்கள், டென்டிரைட்டிக் செல்கள், டி செல்கள் மற்றும் பி செல்கள் போன்ற பல்வேறு வகையான நோய் தடைக்காப்பு செல்களை வந்து கொண்டு காணப்படும். ஓகேங்களா? அடுத்து டான்சில்கள். டான்சிலை பொறுத்த வரைக்கும் ஒரு இணையான மென் திசுவான அமைப்பு தான் இருக்கும். இது தொண்டையின் பின்புறத்துல அமைஞ்சிருக்கும். டான்சில்கள் நிணநீர் மண்டலத்தின் ஒரு பகுதியா இருக்கக்கூடியது தான். இது தொற்றுகளுக்கு எதிராக போராடுவதில் உதவக்கூடியதா இருக்கும். மேலும் இவை உள் நுழையும் பாக்டீரியா மற்றும் வைரஸ் போன்ற நுண்கிருமிகளை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையும் செய்யும். ஓகேங்களா?
அடுத்து மண்ணீரல். இது ஒரு இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்பு. இது வயிற்றுக்குழிக்கு மேலே உதரவிதானத்துக்கு நெருக்கமாக அமைந்து காணப்படும். டி மற்றும் பி செல்களை கொண்டுள்ள மண்ணீரல் பார்த்தீங்கன்னா செல் வழி மற்றும் திரவ வழி நோய் தடைக்காப்பு ரெண்டிலுமே இது ஈடுபடும். அதாவது மண்ணீரல், புரியுதுங்களா? அடினாய்டுகள் அப்படிங்கிறது நம்மளோட வாயில் இருக்கக்கூடிய கூரை பகுதி, ரூஃப் ஆஃப் மவுத், அந்த மென் அன்ன பகுதி இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னால் நுகர்ச்சி உறுப்பு தொண்டையுடன் சேரும் இடத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான். இந்த அடினாய்டுகள் எதிர்பொருட்களை உற்பத்தி செய்து தொற்றுக்கு எதிரான செயலுக்கு உதவி புரியும். பொதுவா இவை விடலை பருவத்தின் அடலசன்ஸ் பருவம் இருக்கு இல்லையா, அப்பதான் சுருங்க தொடங்கி முதிர்காலத்துல சுத்தமா மறைந்துவிடும். புரியுதுங்களா? கோழைப்படலம் சார்ந்த நிணநீரிய திசுக்கள் தான் ஷார்ட் ஃபார்ம்ல மால்ட் அப்படின்னு சொல்றது. ஸோ இதுல உணவு மண்டலம், சுவாச மண்டலம் மற்றும் சிறுநீரக இனப்பெருக்க பாதையில சிறிய அளவுல இருக்கும். மால்ட்டில் ஏராளமான எண்ணிக்கையில லிம்போசைட்டுகளின் வகையான டி மற்றும் பி செல்கள், பிளாஸ்மா செல்கள் மற்றும் மேக்ரோஃபேஜ்கள் ஆகியவை இருக்கும். இவை கோழை எபித்தீலிய படலத்தின் வழியாக வரும் எதிர்பொருள் தூண்டிகளை அழிக்கக்கூடிய வேலையை செய்யும். ஓகேங்களா? அடுத்து குடல் சார்ந்த நிணநீரிய திசுக்கள், கால்ட் அப்படின்னு சொல்றது. ஸோ கோழை படலம் சார்ந்த நிணநீரிய திசுக்களின் ஒரு பகுதியாக இது இருக்கும். இவை குடலில் நுழையும் நுண்ணுயிர் கிருமிகளில் இருந்து உடலை பாதுகாக்கும் அமைப்பா இது செயல்படுது. ஓகேங்களா? அடுத்து மூச்சுக்குழல் சார்ந்த நிணநீரிய திசுக்கள், இதுதான் பால்ட் அப்படின்னு சொல்றது. ஸோ கோழைப்படலம் சார்ந்த நிணநீரிய திசுக்களின் ஒரு பகுதியாக இருக்கும். இவை நிணநீரிய திசுக்களால் வந்து ஆக்கப்பட்டிருக்கும். இந்த நிணநீரிய திசுக்கள் அப்படிங்கிறது தான் டான்சில்கள், நிணநீர் முடிச்சுகள், நிணநீர் நுண்பைகள் அப்படின்னு சொல்றது. ஸோ இவை நுகர்ச்சி குழிகளில் இருந்து நுரையீரல் வரையுள்ள சுவாச பாதையின் கோழைப்படலத்தில் வந்து இது காணப்படுது. ஓகேங்களா? நோய் தடைக்காப்பு மண்டலத்தின் செல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நோய் தடைக்காப்பு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றை ஒன்று சார்ந்த பல செல்களால் தான் அது ஆக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த செல்கள் தான் நுண்கிருமிகள் மற்றும் புற்றுநோய் கட்டி செல்களின் வளர்ச்சி ஆகியவற்றிடமிருந்து நமது உடலை வந்து பாதுகாக்கக்கூடிய வேலைகளை செய்யுது. ஓகேங்களா? ஸோ வளர்ந்த மனிதனின் ரத்தத்தில் உள்ள செல் பொருட்களை நமக்கு அட்டவணைகளாக பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ரத்தத்தில் உள்ள செல் பொருட்கள், இதில் வந்து உங்களுக்கு செல் வகை, செல்களின் எண்ணிக்கை, அதோட விழுக்காடு, பர்சன்டேஜ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி எக்ஸாமில் கேட்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். புரியுதுங்களா? ஸோ இரத்த சிவப்பணுக்கள், அதோடைய செல்களின் எண்ணிக்கை, இரத்த வெள்ளை அணுக்கள், துகள்களற்ற வெள்ளை அணுக்கள்னால் அதில் லிம்போசைட்டுகள் அண்ட் மோனோசைட்டுகள் வரும். ஸோ அதில் இருக்கக்கூடிய செல்களின் எண்ணிக்கை, அதோடைய பர்சன்டேஜ் அண்ட் துகள் உள்ள வெள்ளை அணுக்கள் அப்படின்னா நியூட்ரோஃபில், பேசோஃபில், யூசினோஃபில், பிளேட்லெட்டுகள், அதில் இருக்கக்கூடிய அந்த செல்களின் எண்ணிக்கை, அதோட பர்சன்டேஜ், இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கவனமாக படிங்க.
இந்த அனைத்து வகையான செல்களுமே பார்த்தீங்கன்னா பகுதி திறன் கொண்ட குருதியாக்க தண்டு செல்களில், அதாவது எலும்பு மஜ்ஜையில பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த போன் மேரோவில் இருக்கக்கூடிய குருதியாக்க தண்டு செல்களிலிருந்து தான் எல்லா வகையான செல்களுமே தோன்றியது. ஓகேங்களா? ஒவ்வொரு தண்டு செல்லுமே சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் மற்றும் பிளேட்லெட்டுகள் ஆகிய அனைத்தையுமே உருவாக்கும் திறனை வந்து பெற்றிருக்கும். எதிர்பொருள் தூண்டிகளை குறிப்பாக இனம் கண்டு அவற்றிற்கு எதிரான தடைக்காப்பு துலங்களை வெளிப்படுத்துபவை யாருன்னு பார்த்தீங்கன்னா லிம்போசைட்டு மட்டும்தான். ஆனா இலக்கற்ற தடைக்காப்பு துலங்கள் எதிர்பொருள் தூண்டிகளை முன்னிலைப்படுத்துதல் மற்றும் சைட்டோகைன் உற்பத்தி ஆகியவற்றை இரத்தத்தில் உள்ள பிற வகை வெள்ளை அணுக்கள் செய்கின்றன. இப்போ லிம்போசைட்டுகளை பத்தி பார்க்கலாம். இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்கள்ல ஏறத்தாழ இருபது முதல் முப்பது சதவிகிதம் லிம்போசைட்டுகள் இருக்கும். ஓகேங்களா? இது செல்லின் பெரும் பகுதியை உட்கரு நிரப்பியுள்ள நிலையில சிறிய அளவிலான சைட்டோபிளாசம் மட்டும்தான் அதுல இருக்கும். பி மற்றும் டி என இரண்டு வகை லிம்போசைட்டுகள் இருக்கு. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இரு வகை செல்களுமே எலும்பு மஞ்சையிலிருந்து தான் தோன்றும். இதுல பி செல்கள் எலும்பு மஜ்ஜையிலேயே தங்கி வளர்ந்து முதிர்ச்சி அடைந்து பி லிம்போசைட்டுகளாக மாறும். அதுக்கப்புறம் சுற்றோட்ட மண்டலத்தின் வழியாக உடலெங்கும் சுற்றி வருகின்றன. எது? பி செல்கள். புரியுதுங்களா? இதுல சில பி செல்கள் பார்த்தீங்கன்னா ரத்தத்திலேயே தங்கிவிட மற்றவை இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்புகளான நிணநீர் முடிச்சு, மண்ணீரல் ஆகியவற்றை போய் சென்றடையும். ஓகேங்களா? அடுத்து டி லிம்போசைட்டுகளை பொறுத்த வரைக்கும் எலும்பு மஜ்ஜையிலிருந்து வெளியேறி தைமஸை அடைந்து அங்கதான் முதிர்ச்சி அடையும். ஓகேங்களா? முதிர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறமா பி செல்கள் மாதிரியே டி செல்களும் அதே பகுதியிலேயே சென்று சேர ஆரம்பிக்கும். லிம்போசைட்டுகள் தங்கள் பரப்பின் மீது உணர்வேற்பி புரதங்களை வந்து பெற்று காணப்படும். பி செல்களின் புறப்பரப்பில் காணப்படுகிற இந்த உணர்வேற்பிகள் எதிர்பொருள் தூண்டிகளுடன் அந்த ஆன்டிஜனோட இணைந்தவுடன் பி செல்கள் தூண்டப்பட்டு விரைவாக பெருக்கமடைந்து பிளாஸ்மா செல்களை உற்பத்தி செய்ய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? பிளாஸ்மா செல்கள் எதிர்பொருளை உற்பத்தி செய்கின்றன. சில பி செல்கள் எதிர்பொருளை உற்பத்தி செய்யாமல் நினைவாற்றல் செல்களாகவே இருக்கு. ஓகேங்களா? நினைவாற்றல் செல்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை தடைகாப்பு துலங்கல்களில் ஈடுபட ஆரம்பிக்கும். டி லிம்போசைட்டுகள் எதிர்பொருட்களை உற்பத்தி செய்யறது கிடையாது. ஓகேங்களா? மாறாக எதிர்பொருள் தூண்டி முன்னிலைப்படுத்தும் நோயூக்கி செல்களை வந்து அடையாளம் கண்டு அழிக்கக்கூடிய வேலையை செய்யும். இதுல நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது டி லிம்போசைட்டுகள் எதிர்பொருட்கள் அப்படின்னா ஆன்டிபாடி, ஆன்டிபாடியை டி செல்கள் உற்பத்தி செய்யறது இல்லை. ஓகேங்களா? மாறாக அந்த ஆன்டிஜன்கள் எதிர்பொருள் தூண்டி இருக்கு இல்லையா, ஆன்டிஜன்களை முன்னிலைப்படுத்தும் நோயூக்கி செல்களை வந்து அது அடையாளம் கண்டு அழிக்கக்கூடிய வேலையை செய்யுது.
டி செல்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு பெரும் வகைகள் வந்து காணப்படுது. ஒன்று உதவி டி செல்கள், இன்னொன்று கொல்லி டி செல்கள். இது இங்கிலீஷில் helper T cells and killer T cells. ஓகேங்களா? இந்த உதவி டி செல்கள் இருக்கு இல்லையா, அது சைட்டோகைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை வந்து வெளியேற்றும். இந்த வேதிப்பொருள் தான் பி செல்களை தூண்டக்கூடிய வேலையை செய்யும், அதாவது ஸ்டிமுலேட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ உடலெங்கும் சுற்றி வரும் அந்த கொல்லி டி செல்கள் இருக்கு இல்லையா, அது சேதமடைந்த செல்களையும் தொற்றுகளையும் அழிக்கக்கூடிய வேலையை செய்யும். ஓகேங்களா? இப்போ நாம பார்த்த இந்த செல்களை தவிர்த்து நியூட்ரோஃபில் மற்றும் மோனோசைட் செல்களுமே செல் விழுங்கல் முறையில அயல் செல்களை அழிக்கக்கூடிய வேலையை செய்யும். மோனோசைட்டுகள் பெரிய செல்களாக முதிர்ச்சி அடைந்ததும் மேக்ரோஃபேஜ்கள் அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? ஸோ மேக்ரோஃபேஜ்கள் அப்படின்னு அழைக்கப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோனோசைட்டுகள் பெரிய செல்களாக முதிர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறம் தான் அது மேக்ரோஃபேஜ்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இவையும் பார்த்தீங்கன்னா அயல் உயிரிகளை செல் விழுங்குதல் முறையில அழிக்கக்கூடிய வேலையை செய்யும். ஓகேங்களா? நோய் தடைக்காப்பு மண்டலத்தின் செல்கள், இதுல பகுதி திறன் கொண்ட தண்டு செல்கள். இந்த தண்டு செல்கள் தான் அனைத்து வகையான செல்களும் உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுல சிவப்பணு செல்களின் ஆரம்ப நிலை, இதுல தான் சிவப்பணு செல்கள் வந்து உருவாக்கம் நடைபெறுது இல்லையா? அதே மாதிரி தசை சார்ந்த செல்களின் ஆரம்ப நிலை, இதுல பேசோஃபில், தட்டை அணுக்கள், ஈசினோஃபில். அதே மாதிரி துகள் சார்ந்த மோனோசைட் செல்களின் ஆரம்ப நிலையில நியூட்ரோஃபில், மோனோசைட், மோனோசைட்டு தான் முதிர்ந்த நிலையில அது மேக்ரோஃபேஜ் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம் இல்லையா? அடுத்து டென்டிரைட்டிக் செல். ஓகேங்களா? அடுத்து நிணநீரிய செல்களின் ஆரம்ப நிலை, அது அதில் தான் B cell and T cell உருவாக்கம் நிகழுது. ஓகேங்களா? இது எல்லாமே சேர்ந்த ஒட்டுமொத்த அமைப்பு தான் நோய் தடைக்காப்பு மண்டலத்தில் உள்ள அந்த செல்கள். ஓகேங்களா? மனித உடலில் உள்ள நிணநீரிய உறுப்புகள், முதல் நிலை நிணநீரிய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைமஸ் அண்ட் எலும்பு மஜ்ஜை. ஓகேங்களா? இரண்டாம் நிலை நிணநீரிய உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அண்டர்ஆர்ம்ஸ் பகுதியில் காணப்படக்கூடிய நிணநீர் முடிச்சுகள், மண்ணீரல், சிறுகுடலில் உள்ள பேயர் திட்டுகள், அப்புறம் தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய நிணநீர் முடிச்சுகள். ஓகேங்களா? இந்த டாப்பிக்கோடு உங்களுக்கு இந்த கிளாஸ் வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் கிளாஸில் நாம் ஆன்டிஜென் ஆன்டிபாடி ரியாக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். எல்லாரும் நல்லா படிங்க. என்னோட கிளாஸ் வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க படிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you so much.